ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், முஸ்லீமாக மாறிய நடிகர் நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் நடிகை ஐஸ்வர்யா. நடிகை லட்சுமிக்கும் பாஸ்கரனுக்கும் பிறந்தவர் நடிகை ஐஸ்வர்யா. இவர் தன்வீர் கபூர் என்பவரை திருமணம் செய்து கொண்டு முஸ்லீமாக மாறினார். பின்னர் தன்வீர் கபூரை விட்டு பிரிந்து விட்டார். அடுத்து நடிகை மோனிகா. இவர் அழகி, இம்சை அரசன், இருபதாம் புலிகேசி போன்ற படங்களில் நடித்தவர். இவர் சமீபத்தில் முஸ்லீமாக மாறிவிட்டார். இப்பொழுது இவருடைய பெயர் ரஹீமா. அடுத்து நடிகை கஸ்தூரி. மேடை பேச்சாளரும் அரசியல் பிரமுகருமான நடிகை கஸ்தூரி இஸ்லாம் மதத்தில் சேர்ந்து விட்டதாக இணையதளங்களில் இவரது போட்டோக்கள் வலம் வருகின்றன. எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. அடுத்து நடிகை ஹேமா மாலினி. தமிழ்நாட்டில் திருச்சியில் ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்தவர். தமிழில் ஒரு சில படங்களில் நடித்துவிட்டு இந்திக்கு சென்றவர். அங்கு கொடிகட்டி பறந்தார். இந்தி நடிகர் தர்மேந்திராவை திருமணம் செய்து கொண்டார். ஹேமா மாலினியும் முஸ்லிம் மதத்தை தழுவிவிட்டதாக சமீபத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்து ar rahman இசையமைப்பாளர். பிறப்பால் இந்துவாக பிறந்தவர். இவர் பெயர் திலீப் குமார். பின்னர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறிவிட்டார். அடுத்து ரெஹானா. ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி ரெஹானா. இவரும் இஸ்லாமிய மதத்துக்கு மாறிவிட்டார். அடுத்து தமிழ் கன்னட படங்களில் நடித்துள்ள சஞ்சனா கல்ராணி நடிகையும் முஸ்லிம் மதத்துக்கு மாறியிருக்கிறார். அடுத்து குறளரசன் டி ராஜேந்திரன் இளைய மகன் குறளரசன். இவரும் சிறு வயது முதல் இஸ்லாத்தில் நம்பிக்கை ஏற்பட்டதால் முஸ்லிம் மதத்துக்கு மாறிவிட்டார். அடுத்து இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா. இசைஞானி இளையராஜாவின் இளைய புதல்வர். இவர் சமீபத்தில் கீழக்கரையைச் சேர்ந்த முஸ்லிம் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு முஸ்லிம் மதத்துக்கு மாறிவிட்டார். இந்த வரிசையில் அடுத்து நடிகர் ஜெய். ராஜாராணி சுப்பிரமணியபுரம் படத்தில் நடித்த நடிகர் ஜெய் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் இஸ்லாமிய மார்க்கப்படி தான் நடப்பதாகவும் ஆனந்த விகடன் பத்திரிகைக்கு பேட்டியளித்திருந்தார். தன்னுடைய பெயர் அஜீஸ் ஜெய் என்பதாகவும் இரண்டாயிரத்தி பதினாலில் சொல்லியிருந்தார். அடுத்து நடிகர் surya. சூர்யாவை பற்றி சமீபத்தில் இணையதளங்களில் செய்திகள் நிறைய வந்தன. ஜோதிகாவும் நக்மாவும் முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதால் சூர்யாவும் விரும்பியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவ்வளவு ஊர்ஜிதமாக தெரியவில்லை. இணையதளங்களில் surya தொப்பி அணிந்து தொழுதிருப்பது போல் நிறைய படங்கள் வெளிவந்தன. அடுத்து பிரபல ஹாலிவுட் நடிகர் jackie chan பற்றி உங்களுக்கு தெரியும். சீன நாட்டைச் சேர்ந்த குங்பு நடிகர், புரூஸ்லி போல் தோற்றமளிக்கும் மிக புகழ்பெற்ற நடிகர். இவர் சமீபத்தில் இஸ்லாமிய மதத்துக்கு மாறிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர் சீனாவில் பிறந்து நடித்து வருபவர். மேலும் முஸ்லிம் மதத்தில் சேர்ந்து விட்டதால் நாட்டை விட்டே வெளியேறி இருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இத்தனை நடிகர்களும் முஸ்லீமாக மாறியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.